பார்த்தீங்கன்னா எனக்கு வாங்கி பாத் தான் பார்க்க போகிறோம் வாங்கி பாத் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்லாம் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம் அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணிவிட்டு அரிசி இதில் எடுத்து வச்சுருக்கேன் இது பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கேன் இது வந்து பருப்பு இது வந்து கடலப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் இது வந்து பார்த்திங்கன்னா தனியா இது வந்து மிளகு இது வந்து ஜீரகம் இது மிளகா வெத்தல் அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கடுகு எடுத்து வச்சிருக்கேன் இது வந்து மஞ்சப்பொடி பொடி கொஞ்சமாக மஞ்சள் பொடி எடுத்து வச்சுக்கேன் இது வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் இதை எடுத்து வச்சுக்கேன் இது வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் இதில் பார்த்தீங்கன்னா நான் உப்பு எடுத்து வச்சுக்கேன் ஒரு பேனில் வந்து இப்போ அந்த வறுக்கிற சாமான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி பாத்துக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும் அதை உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க கடலப்பருப்பு சேர்த்துருங்க ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு தனியாக ஒரு ஸ்பூன் சேர்த்துருங்க மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு இதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு ஓ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் அதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு மிளகா வந்து காரை வளர்த்து வந்த மாதிரி சேர்த்துக்கலாம் இப்போ அதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் அதெல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்துட்டு அது நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயெல்லாம் விடாமல்